ஜெய்வின். புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவரும் கேவி குப்ப சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் பூ எம் ஜெகன்மூர்த்தியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே பாராட்டு விழா சீரோடும் சிறப்போடும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பாராட்டு விழாவிற்கு கலந்து கொண்டிருக்கும் மாநில பொறுப்பாளர்களை, மாவட்ட பொறுப்பாளர்களை, ஒன்றிய பொறுப்பாளர்களை, நகர பொறுப்பாளர்களை, பகுதி பொறுப்பாளர்களை மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நில பொறு நிலை பொறுப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்ததா என்று சொன்னால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. சாதிய கொடுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. சாதிய கொடுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. பட்டியலின மக்கள் தினம் தினம் பல கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்கள். அம்பேத்கர் என்ற ஒரு மா மனிதர் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் புழு பூச்சிகளைப் போல் நசுக்கப்பட்டிருப்போம். காலமெல்லாம் புழுதியில் கிடந்த மக்களுக்கு தன் வாழ்நாளெல்லாம் செலவழித்து இடஒதுக்கீடை பெற்று இந்த ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நொடியும் நெஞ்சில் வைத்து போற்றப்பட வேண்டிய மா மனிதர் அம்பேத்கர் அவர்கள். ஆகவேதான் அம்பேத்கர் அவர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக இடஒதுக்கீடும் அடிப்படை உரிமைகளையும் பெற்று தந்தார் சகோதரர்களே. ஆனால் இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கிறதா என்று சொன்னால் அது அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அதை நடைமுறைப்படுத்த தமிழகத்திலே ஒரு தலைவன் தேவைப்பட்டான். அந்த தலைவன் தான் பூவை மூர்த்தியார் சகோதரர்களே. யார் அந்த தலைவர்? யார் பூவை மூர்த்தியார்? ஆதிக்க வர்க்கத்துடைய அடிமை விலங்கை உடைத்து கை கட்டியவனை கை உதரச் செய்து இடுப்பில் கட்டிய துண்டை தோளுக்கு உயர்த்தி கையில் இருந்த செருப்பை காலுக்கு இறக்கி தலை குனிந்தவனை தலை நிமிர வைத்த தலைவன் பூவை மூர்த்தியார். வட தமிழகத்திலே தாழ்த்தப்பட்டவன் தலை நிமிர்ந்து நிற்கிறான் என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? பூவை மூர்த்தியார் அவர்கள். அண்ணன் பன்னீர் அவர்கள் சொல்லும் பொழுது பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். தென் மாவட்டங்களில் பிரச்சனைகள் நடக்கின்றது, ஆனால் வட மாவட்டங்களில் இல்லை என்று சொன்னார். ஏன் இல்லை? மாவீரன் பூவை மூர்த்தியார் இருந்த காரணத்தினால் இங்கே பிரச்சனைகள் இல்லை சகோதரர்களே. பூவை மூர்த்தியார் இருந்த காரணத்தினால் இங்கே பிரச்சனைகள் இல்லை. அதை சொல்ல மறந்து விட்டார் சகோதரர்களே. இந்த மக்களுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து இந்த மக்களுக்காகவே திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கை துறந்த ஒரு மகத்தான தலைவனுடைய மறைவிற்கு பிறகு இந்த கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அவருடைய வழித்தோன்றல் நம்முடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. இன்னைக்கு சட்டமன்றத்திலே தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய ஒட்டுமொத்த குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே குரல் நம்முடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியாருடைய குரல் சகோதரர்களே. சட்டமன்றத்திலே அவர் ஆற்றிய உரைகள் வரலாற்று சிறப்பு மிக்கவை. அவை ஆற்றிய உரைகள், அவர் இந்த மக்களுக்காக எடுத்து வைத்த கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் அரசாணையாக வெளிவந்திருக்கின்றது சகோதரர்களே. வார்த்தைக்கு வலிமை உண்டு, வார்த்தைக்கு வலிமை உண்டு. அந்த வலிமையுள்ள வார்த்தை ஒரு வலிமைமிக்க தலைவனுடைய உதடுகளிலிருந்து ஒலிக்குமேயானால் அது உயிர் பெற்றுவிடும் என்று சொல்லுவார்கள். அப்படிதான் சட்டமன்றத்திலே ஒரு வலிமைமிக்க தலைவர் நம்முடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி அவருடைய உதடுகளிலே இருந்து ஒலித்த காரணத்தினால் இத்தனை அரசாணை வெளிவந்திருக்கிறது சகோதரர்களே. அதற்காக அவர்களை பாராட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பரிசும் தர வேண்டும் சகோதரர்களே. என்ன பரிசு தரலாம் என்று நான் யோசித்து பார்க்கின்றேன், தேடி பார்த்தேன், ஒன்றும் தெரியவில்லை. சிந்தித்து பார்த்தேன், என் சிந்தனைக்கும் எட்டவில்லை. அலசி பார்த்தேன், ஆராய்ந்து பார்த்தேன், ஒன்றும் புரியவில்லை. ஆகவே நான் படித்த தமிழை சற்று புரட்டி பார்த்தேன். அன்றைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் தமிழை அள்ளி அள்ளி மொண்டு மொண்டு கொடுத்த அவ்வை பிராட்டிக்கு அதியமான் ஒரு பரிசு தர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்காக அவன் மந்திரி சபையை கூட்டினான். எல்லோரையும் ஆலோசனை கேட்டான். ஒவ்வொருவராக ஒரு ஆலோசனை சொன்னார்கள். ஆனால் அவையாவும் அதியமானுக்கு ஏற்புடையதாக தெரியவில்லை. ஆகவே அதியமானே ஒரு ஆலோசனை சொன்னான். மலையின் உச்சியில் நூறு ஆண்டுக்கு ஒரு முறை காய்த்து கனியக்கூடிய நெல்லிக்கனியை கொண்டு வந்து ஔவைக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்டளையை பிறப்பித்தான். அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்கு யாரும் முன்வரவில்லை. முன்வராத காரணத்தினால் தானே அந்த கட்டளையை ஏற்று பல நாள் உணவை சுமந்து கொத்தி தின்கின்ற குளிரை தாங்கிக் கொண்டு வனவிலங்குகளின் சேட்டையை எதிர்கொண்டு மலையின் உச்சியில் ஏறினான், ஏறினான், தேடினான், கண்டறிந்தான், பறித்தான், வந்தான், மந்திரி சபையை கூட்டினான். மந்திரி சபையை கூட்டி ஔவையை அழைத்தான். ஔவையே, நீ நூறாயிரம் செய்ய வேண்டும், ஔவையே நீ நூறாயிரம் செய்ய வேண்டும், அதற்கு நீ நூறாண்டு வாழ வேண்டும். இதோ இந்த நெல்லிக்கனி உனக்கு என்று ஔவை அதியமான் ஔவைக்கு கொடுத்தான். அதியமான் ஔவைக்கு கொடுத்த அந்த நெல்லிக்கனியை தான் நானும் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஆனால் அந்த மரங்கள் எல்லாம் என்றோ வெட்டப்பட்டன. ஆகவே நான் பாரியாக இருந்திருந்தால் பல்லக்கு தேர் யானை பரிசாக கொடுத்திருப்பேன். வல்வில் ஓரியாக இருந்திருந்தால் வானமண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களை கைது செய்து கொண்டு வந்து உங்கள் காலடியில் படைத்திருப்பேன். நான் குமரனாக இருந்திருந்தால் என் தலையை பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகளுக்கு அடகு வைத்து அந்த பொற்காசுகளை உங்கள் பொற்பாதங்களில் படைத்திருப்பேன். ஆகவே தலைவர் அவர்களே, நீங்கள் நீடோடி வாழ வேண்டும், நீடோடி வாழ வேண்டும், நீடோடி வாழ வேண்டும், பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்பி.